நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது மென்மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே சமயம் மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிவிட்டது. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள்னு சொல்லலாம், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. தற்போது குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் சில பல இடங்களில் விட்டு விட்டு வலுவான மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. தென்கடலோர மாவட்டங்களில் ஆப்வியஸ்லி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை கூட நான் பகிர்ந்திருந்தேன் நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும். சரி, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இப்போ மூன்று சுழற்சி இருக்குது தெற்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு அரபிக்கடல் பகுதிகளில். அதாவது அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி, குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி, இன்னொரு சுழற்சி வந்து தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் இருக்குது. இது மூணு தனித்தனியாக இருந்தாலும் இது ஒன்றுக்கு ஒன்று பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரை ஃபீட் பண்ணிட்டு தான் இருக்குது. இப்போ அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி சுழல்றதுனால அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய காற்றை கொண்டு வந்து இந்த குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சிக்கு உணவாக கொடுக்குது. நமக்கு எப்படி சாப்பாடு முக்கியமோ காற்று முக்கியமோ அந்த மாதிரி இந்த இந்த சுழற்சிகளுக்கெல்லாம் இந்த காற்று என்பது மிகவும் முக்கியம். ஈரப்பதமிக்க காற்று கடல் பகுதிகளிலேருந்து எந்த அளவிற்கு அதை நோக்கி வேகமாக காற்று வருகிறதோ அந்த அளவிற்கு அதை எடுத்துக்கொண்டு அது தீவிரமடையும். ஸோ அதனால் அரபிக்கடலில் இருக்கக்கூடிய சுழற்சி இந்த சுழற்சி தீவிரமடைவதற்கு ஒரு முக்கிய பங்கை ஆற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சுழற்சிக்கு இடையில் ஒரு போராட்டமே நடந்துகிட்ருக்கும். மலாக்கா ஜலசந்தி அருகே இருக்கக்கூடிய சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து விட்டது. அது முதல்ல தீவிரமடைய போகுதா, இது தீவிரமடைய போகுதா, ரெண்டுத்துல எது தீவிரமடைந்து எதை எதை உறிஞ்சி எடுத்துகிட்டு போக போகுதுங்கிறது தான் இங்கே மேட்டர். இப்போதைக்கு இந்த மலாக்கா ஜலசந்தி அருகே இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தான் கண்டிப்பாக தீவிரமடையும் இதுக்கு முன்னாடியே அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அது தீவிரம் அடைஞ்சதுனாக்கா அது வடக்கு நோக்கி நகரும் பொழுது இதை இழுத்து கொண்டு சென்று விடும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பட் கண்டிஷன்ஸ் தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த குமரிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியின் தாக்கத்தினால நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸிலும் உங்களுக்கு தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். விருதுநகர் போன்ற மாவட்டங்களிலும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. டெல்டாவில் காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில், திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் மழையானது நிச்சயமாக இருக்கிறது. அதே போல் வடகடலோர மாவட்டங்களிலும் சில பல இடங்களில் மழையானது பதிவாகும். இவை தவிர்த்து தென் உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். திருச்சி மாவட்டத்திலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். கடலூர் மாவட்ட பகுதிகளில், புதுச்சேரி மாவட்ட பகுதிகளில், விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் ஒரு சில இடங்களில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகக்கூடும். கரூர் மாவட்ட பகுதிகளில், ஈரோடு மாவட்ட பகுதிகளில், கோயம்புத்தூர், நாமக்கல், திருப்பூர் மாதிரியான மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். நீலகிரி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். பட் அதிகபட்ச பெனிஃபிட் என்பது தென் கடலோர மாவட்டங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கும், தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், அதே போல் மதுரை மாவட்டமாக இருக்கட்டும், மதுரை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளாக இருக்கட்டும், விருதுநகர் மாவட்டமாக இருக்கட்டும், சில பல இடங்களில் வலுவான மழையானது பதிவாகக்கூடும். இப்போ இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு வட தமிழகத்தில் மழையின் தாக்கமானது குறைந்து விடலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதாவது இருபத்தைந்தாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில். ஆனால் இது தென் கடலோர மாவட்டங்களுக்கு பொருந்தாது. குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி எப்போ அந்த இடத்த விட்டு விலகுதோ அது வரையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கத்தான் செய்யும். அது அரபிக்கடல் பகுதிகளை அடையுமாங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த சுழற்சி இருக்குது இல்லையா, இந்த மலாக்கா ஜலசந்தி அருகில் இருக்கக்கூடிய சுழற்சி, இதுக்கும் இந்த சுழற்சிக்கும் ஒரு பிணைப்பு இருக்குது. ஸோ அது வந்து தீவிரமடைந்து இதை வந்து அது கூட சேர்ந்து இழுத்துட்டு போவோங்கிறது தான் இப்போதைக்கு வெதர் மாடல்ஸ் காண்பித்து கொண்டு இருக்கக்கூடிய கணிப்புகள். ஸோ நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். இது அப்படியே ரொம்ப அசால்ட்டாக விட்டுற முடியாது. ஸோ கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். சரி, இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி தூத்துக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காயல்பட்டினம் நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், திசையன்விளை, சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம் சுற்று வட்டார பகுதிகளில், ஒட்டப்பிடாரம், கங்கை கொண்டான், கயத்தாறு, பசுவந்தனை போன்ற பகுதிகளிலும் வலுவான மழையானது பதிவாகக்கூடும். விளாத்திக்குளம், அதே போல் வேம்பார், விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், சாயல்குடிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். இதை வந்து கயத்தாறு, கோவில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், அருப்புக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில் என அங்கங்கே மழையானது பதிவாக தான் செய்யும். அதே போல் கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. தென்காசி மாவட்டத்துடைய உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தென்காசி மாவட்டமே மேற்கில் தான் இருக்குது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்னாக்கா அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்னாக்கா அது வந்து நடுவில் ஒரு கணவாய் பகுதிகளில் வரும். அது வேறு விஷயம்னு வச்சுங்களேன். நடுவில் ஒரு கேப் இருக்கும் அந்த தென்காசி மாவட்டத்தில். ஆனால் அது வந்து தென் மாவட்ட மேற்கு பகுதிகள்னு நம்ம சொன்னோம்னாக்கா அதை இன்க்ளூட் பண்ணி தான் சொல்லுவோம். ஸோ தென்காசி மாவட்டத்தை நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டு கொண்டு வந்து வச்சுக்கணும் இந்த மாதிரியான காலகட்டத்தில். ஸோ திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. சிறுமலை மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். மதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கிழக்கு திசை காற்று வீசி கொண்டிருக்கிறது. ஸோ ஆப்வியஸ்லி பாலக்காடு கணவாய் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். தாராபுரம் உடுமலைப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தாராபுரம் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், திருப்பூர் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பல்லடம் மாதிரியான இடங்களில் கூட திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கலாம். ஈரோடு சென்னிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், நாமக்கல் மாவட்ட பகுதிகளில், சேலம் மாவட்டத்துடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். அதே போல் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில், டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில், தென்கடலோர மாவட்டங்களில், ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் மாதிரியான இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகும். இலங்கையிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இப்போ குமரிக்கடல் பகுதிகளில் சுழற்சி தீவிரமடைந்து கொண்டிருப்பதனால இலங்கையினுடைய வடக்கு மாகாணங்கள் மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை வாய்ப்புகள் இருக்குது. யாழ்ப்பாணத்திற்கு நிச்சயமாக கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அண்ட் மேற்கு இலங்கைக்கும் மிக நெருக்கத்தில் இந்த சுழற்சி இப்போ சுழன்று கொண்டு இருக்கிறதுங்கிறது கொழும்பு மாதிரியான இடங்களுக்கும் கனமழை பொழிவை ஏற்படுத்தும். கொழும்பு, கோட்டே, சிலா, காலே, சிலா இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். யாழ்ப்பாணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் யார் யாழ்ப்பாணம் திருகோணமலை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். நாளைக்குமே வந்து யாழ்ப்பாணத்தில் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. நாளைக்கும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஹம்பந்தோட்டா காலை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாளை வந்து தென்கடலோர மாவட்டங்களில் மேலும் மழை தீவிரமடைவதற்கான அமைப்பு இருக்குது. அது அந்த சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்தது. சுழற்சி ஒருவேளை அந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால ஈர்க்கப்பட்டு கொஞ்சம் கிழக்கு நோக்கிய நகர்வு எடுத்ததுன்னு வச்சுங்களேன், தென்கடலோர மாவட்டங்களில் மழை விட்டு பிச்சை எடுத்துரும். அது எப்படி அது கிழக்கு நோக்கி நகர்ந்தா தென்கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா, நீங்கள் காற்று அதை எப்படி குவிக்குதுன்னு கொண்டு வந்து பாருங்கள். அதுதான் இங்கே மேட்டர். அது கொஞ்சம் கிழக்கு நோக்கினாக்கா இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகளுக்கு நெருக்கத்தில் அதனுடைய மையப்பகுதி நிலை கொண்டு இருந்ததுன்னு வச்சுங்களேன், காற்றை சரமாரியாக கொண்டு வந்து இந்த தென்கடலோர மாவட்டங்களில் குவிக்கும். அந்த நேரத்தில் கனமழை பொழிவுக்கு வாய்ப்புகள் இருக்குது ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப தான் இனி மழை வாய்ப்புகள் என்பது தென்கடலோர மாவட்டங்களில் இருக்கும், டெல்டாவில் வந்து இருக்கும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம், இருபத்தி நாலாம் தேதி வரையில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மழை சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் தென்கோடி மாவட்டங்களுக்கு இது வந்து பொருந்தாது. தூத்துக்குடி, திருநெல்வேலி அண்ட் தென்காசி, கன்னியாகுமரி மாதிரியான மாவட்டங்களுக்கு இந்த கண்டிஷன்ஸ் வந்து பொருந்தாது. அந்த மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கக்கூடும். அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் நம்மளை அடிக்கடி கால் பண்ணி கேட்பாங்க சில விஷயங்களை, இந்த திசையன் விலை மாதிரியான ரீஜன்லலாம். இப்போ இந்த முறை வந்து திசையன் விலை மாதிரியான பகுதிகளில், ராதாபுரம் மாதிரியான பகுதிகளில் ஓரளவிற்கு கணிசமான மழை வந்து நவம்பர் மாதத்திலே கிடைத்திருக்கிறது. இதெல்லாம் நல்ல விஷயம். அக்டோபர் மாதத்துலேயே சில நாட்கள் மழை பதிவானுச்சு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அந்த பகுதிகளுக்கு பொதுவாகவே டிசம்பர் மாதம், ஜனவரி மாதத்தில் தான் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இப்போ நவம்பர் மாதத்துலேயே மழை வந்து கிடைக்குதுனாக்கா அந்த மக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் திசையன் விலை, ராதாபுரம், அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கண்டிஷன்ஸை ரொம்ப அசால்ட்டாக நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ அனலைஸ் பண்ணணும். ஸோ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏன்னா முதல்ல ஒரு சுழற்சி, அந்த சுழற்சி தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சுழற்சி வந்து ரொம்ப நாள் சஸ்டெயின் ஆகாது, அதோடு சேர்ந்து இணைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி இதற்கு மாய்ஸ்சரை கொண்டு வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டே கிடக்கு. ஸோ இதுவும் அதை எடுத்துகிட்டு அழகாக டெவலப் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. அவ்வளோதான். கனமழையை எதிர்கொள்ள தென் கடலோர மாவட்டங்கள் எதற்கும் தயாராக இருங்க. தென் கடலோர மாவட்ட நண்பர்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் நம்ம நெல்லை மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஊத்து அந்த மாதிரியான இடங்களில், காக்காச்சி அணை மாதிரியான இடங்கள்லாம் கனத்த மழை வந்து பதிவாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அங்கெல்லாம் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலே அந்த அளவிற்கான மழை சில இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எஸ்பெஷலி திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆர் ராம்நாடு டிஸ்ட்ரிக்டினுடைய சில பார்ட்ஸ், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில பார்ட்ஸில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கணும். ஏன்னா கடலோர மாவட்டங்களுக்கு இப்போ சிகப்பு சகப்பு பெயிண்ட் அடித்து காட்டுது. வெதர் மாடல்ஸ் இருபத்தஞ்சாம் தேதி வாக்கிலலாம் வந்து சுழற்சி தீவிரமாக இருக்கிறதுனால கன்னியாகுமரி மாவட்டத்தெல்லாம் ஒரு மார்க்கமாக காட்டுது. தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதிகள்லாம். பட் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் இல்லை, ஒரு அடுத்த ஒரு ரெண்டு மூணு ரன்னுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் எந்த அளவுக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத. தொடர்பாக இருபத்தி நாலுங்கிறதுனா நாளான்னைக்கு தானே. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு ரன் வெயிட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். நாளைக்கு மத்தியானம் கிளியராக தெரிஞ்சிடும் இருபத்தஞ்சாந்தேதி எந்த மாதிரியான மழை இருக்கும் அப்படிங்கிறது. சரி, இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி ஆறு மில்லிமீட்டர், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், லால்பேட்டை கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பாபநாசம் அணை திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். ஸோ இந்த லிஸ்ட்டில் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதியான மாதவரம் பகுதியும் இடம்பெற்றிருக்கு பாருங்கள். புறநகர்னு இது இப்போ சொல்ல முடியாது, இப்போ பேருந்து நிலையமே அங்கே தான் இருக்குது. புறநகர் பேருந்து நிலையம் இந்த முக்கியமான பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அந்த பேருந்துகள்லாம் இப்போ மாதவரத்துலேருந்து தான் கிளம்புது. அங்கே நாற்பத்தோரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. ஸோ கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் மயிலாடுதுறை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பண்ருட்டி கடலூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். இது போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. முப்பத்தைந்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு குறைவான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கை மிக அதிகம் தான். அதெல்லாம் பகிர்ந்தோம்னாக்க காணொலியின் நேரம் வந்து ஒரு மணி நேரத்தெல்லாம் கடந்து போயிடும். சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் அந்த மழை அளவுகள் பட்டியலை வெளியிட்டிருக்கோம். ஆனால் காரைக்கால் மற்றும் பாண்டிச்சேரியின் மழை அளவுகள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம் இல்லையா? ஸோ பாண்டிச்சேரியில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குதான். காரைக்காலில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை அப்படிங்கிற மாதிரி தான் டேட்டா கிடச்சிருக்குது. எட்டு முப்பது மணிக்கு பிறகு காரைக்காலில் மழை வந்து அப்பப்போ வலுவாக பெய்யுது. ஸோ இது வந்து கண்டினியூ ஆகும் until night, mid night mid night கூட மழை மீண்டும் பதிவாகலாம். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் காரைக்காலின் மழை அளவுகளை நம்ம முக்கியமாக இப்போ கவனிக்கிறோம். மேபி அது ஒரு ஃபிஃப்டி ஆர் சிக்ஸ்டி எம்எம் தாண்டி போணுச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸுக்கு அது வந்து காரைக்காலுக்கு அதிகம்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி நான் வந்து பார்க்குறேன். அண்டு அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்கள் கூட நான் சில தகவல்களையும் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நிறைய அப்டேட்டே நம்ம கொடுக்கலாம். ஏன்னா கண்டிஷன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இடையே இடையே காணொலிகளை பகிர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.